அன்பு இதழாளர்கள், பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் மாணவ செல்வங்கள் கவனத்திற்கு, 1947ஆம் ஆண்டு என்று சொல்ல வேண்டும், 2024ஆம் ஆண்டு என்று சொல்ல வேண்டும். 47ஆம் ஆண்டு 24ஆம் ஆண்டு என்றால் ஆண்டுகளின் எண்ணிக்கையில் அதுவும் ஒன்று என்று பொருள் தந்துவிடும். ஆம் என்ற சொல்லை கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும் தமிழ் மரபிலே. தினமணி ஊடகத்தில் மட்டும் இதனை செப்பமாக வெளியிடுகிறார்கள். பிற இதழ்கள் அன்புடன் அதனை திருத்திக் கொள்ள வேண்டும். TNPSC பாடங்கள் வெளியிடுகிறீர்கள். ஆகவே தாங்கள் மிகவும் கவனத்துடன் அந்த தமிழ்ச் சொற்களை பயன்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுதல். முன்னாள் கோவை தினத்தந்தி இதயம் பேசுகிறது. தற்போதைய ஆஸ்திரேலிய தாயக வானொலி சிறப்பு செய்தியாளர் என்ற தகுதியிலும் ஓய்வு பெற்ற தமிழாசிரியர் என்ற முறையிலும் வேண்டுகிறேன். நன்றி.